அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருள் உரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாழ்க்கையில நம்ம படக்கூடிய கஷ்டங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முதல்ல வந்து சாவியை தான் தயார் பண்ணுவாங்க, அப்புறம் தான் பூட்டு வந்து அந்த சாவிக்கு தகுந்த ஒரு பூட்டை ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு. அதை மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே முதல்ல தீர்வு ரெடியா இருக்கும், அதன் பிறகுதான் பிரச்சனைகளே வரும். அந்த தீர்வு இருந்தாலுமே கூட வாழ்க்கையில பிரச்சனைகளே வராம இருக்கிறதுக்கு தான் நிறைய வழிபாடுகள். அத மாதிரி வந்துருச்சு, பிரச்சனைகள் வந்துருச்சு, கர்ம வினையின் பாதிப்பாலேயோ தெரிந்தும் தெரியாமலும் செய்த தீங்கினாலோ நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அதை தீர்ப்பதற்கும் நிறைய பரிகாரங்கள் இருக்கு, பூஜைகள் இருக்கு, விரத முறைகள் இருக்கு. எளிமையான சூட்சமங்களை கூட நம்ம நம்பிக்கையோடு கடைபிடிக்கும் போது அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. பார்த்தா எல்லாருமே 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 பேரையுமே நீங்க தனித்தனியா விசாரிச்சீங்கன்னா எனக்கு மட்டும்தாங்க என் மனைவியால கஷ்டம், எனக்கு மட்டும்தாங்க என் கணவனால கஷ்டம், எனக்கு தாங்க கிரகமே சரியில்லை, எனக்குத்தான் ஜாதகமே சரியில்லை, நானும் கரெக்டா எல்லாம் பண்றேன், எனக்குத்தான் நேரம் சரியில்லை, யாரை கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க. எவ்வளோ செல்வந்தராகட்டும் அவங்க கிட்ட ஏதாவது ஒரு குறை இருக்கும். அவங்க கிட்ட போய் நீங்க ரொம்ப நேரம் பேசுனீங்க அப்படின்னா அவங்க ஆள் மனதுல இருந்து என்ன பணம் இருந்து என்ன பண்றதுங்க, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கஷ்டத்தை கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா முறையாக அதற்கான பரிகாரத்தெல்லாம் செய்யணும். இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பொருள் உங்க வீட்டு பூஜையில இருக்கணும். பூஜையில இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் நிறைய இருக்கு. எதனால இதெல்லாம் நம்ம வைக்க சொல்றோம்னா, நமக்கு ஏற்படக்கூடிய குறைகளுக்கு இன்னொரு பெரிய காரணம் கண் திருஷ்டி தோஷங்கள், தீய செய்வினை பாதிப்புகள். யாராவது ஒருத்தர் நல்லா இருந்துட்டா அந்த கூட இருக்கிற 4 பேர்ல ஒருத்தருக்கு பிடிக்காது. அவங்களுக்கு அவனுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், அவனுக்கு தொழில் வீணா போகணும், அவன் குடும்பத்துல நிம்மதி இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து செய்யறாங்களோ இல்லையோ அதை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை நினைக்க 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 என்ன ஆகும்னா அதுவே ஒரு தீய சக்தியா மாறி நம்மளை பாடாப்படுத்தும், ஒரு கஷ்டத்தை புதுசா கொடுக்கும். இப்ப இதெல்லாம் சரியாகணும்னா இந்த ஒரு பொருள் உங்க வீட்டுல இருக்கணும். நிலைவாசல்ல வைக்கலாம், பூஜை அறையில வைக்கலாம். அது மாதிரி பணத்தட்டுப்பாடும் இந்த பொருள் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா வராது. வெள்ளருக்கினால் செய்யப்பட்ட பொருள், அது விநாயகரா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், வெள்ளருக்கு வேரா இருக்கலாம், வெள்ளருக்கு குச்சியா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு வெள்ளருக்கால செய்யப்பட்ட ஒரு பொருள் வந்து உங்க வீட்டுல வந்து நீங்க பூஜை அறையில வச்சீங்க அப்படின்னா கஷ்டம் அப்படிங்கிறது வந்தாலுமே கூட அது வந்த இடம் தெரியாம போயிடும். இதுவரை பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா வெள்ளெருக்கினால் செய்யப்பட்ட பொருளை வாங்கி உங்க வீட்டுல வைங்க. கண்டிப்பா அந்த விநாயகப் பெருமானின் அருளால வந்த கஷ்டமெல்லாம் தூள் தூளா போகும். இனி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிறதே வராது.
நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதன் முறையா நம்ம சேனலை நீங்க பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கிறோம். நீங்கள் அதில் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.